ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்னைக்கு நம்ம சம்சுதீன் கிச்சன் ஷோல பார்க்க போற ஒரு ஹெல்த்தியான ரெசிபி என்னன்னு பாக்குறீங்களா? கருப்பு கவுனி பால். அது என்ன கருப்பு கவுனி பால்? உண்மையிலேயே இது ரொம்பவே நல்லது, உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாருங்க, ஒரு பேன்ல நான் இப்ப வந்துட்டு வெறுமனியா சும்மா கருப்பு கவுனியை எடுத்து போடுறேன். நீங்க சும்மா சட்டியில போட்டு வறுத்தாலே போதும். நீங்க எண்ணெயோ தண்ணியோ எதுவும் ஊற்ற தேவையில்லை. எங்க ஊர்ல இப்படி செஞ்சுதான் நாங்க வந்துட்டு வெறுமனியாவே அரிசியை சாப்பிடுவோம். நல்லா பொரிஞ்சு வருமா, அதை சாப்பிடவும் ரொம்ப ருசியாவும் இருக்கும். கூடவே சேர்த்து பொரி இல்லைன்னா வந்துட்டு பொரிகடலை இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் அதிகமா இருக்கும். அதைத்தான் நாங்க வந்து ஸ்நாக்ஸாவே சாப்பிடுவோம். இன்னைக்கு கருப்பு கவுனிய பொரியரிசியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். அதனுடைய பதம் இவ்வளவு தாங்க. கருப்பு கவுனி நல்லா பொரிய ஆகுது அப்படின்னா நல்லா அந்த அரிசி கொஞ்சம் வெடிக்கும். அப்ப வெடிக்கும் போது கருப்பா இருக்கக்கூடிய அரிசி எல்லாம் கொஞ்சம் வெள்ளை நிறம் தெரிய தோன்றும். அதுதாங்க அரிசியினுடைய உள் நிறமே. அது வெளியே தெரியும் போது நல்லா வந்துட்டு அரிசி பொரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அவ்வளவுதான். அடுப்பு அமர்த்திட்டு நம்ம ஒரு பிளேட்ல அதை எடுத்து மாத்திக்கலாம். பாத்தீங்களா, மாத்தி வச்சிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா காத்து வர மாதிரியான இடங்கள்ல வச்சிருங்க. அதுக்காக அரிசி பறந்துற போது காத்து வர மாதிரி இடத்துல வைக்க சொல்றேன். ஏன்னா இப்ப நம்ம திரிக்கணும் இல்லையா, அதுக்காக. இப்ப பாருங்க, பொட்டுக்கடலைன்னு சொல்லக்கூடிய பொரிகடலை அது கொஞ்சம் நான் எடுத்திருக்கேன். அதையுமே சட்டியில போட்டு வறுத்து எடுத்துக்கணும். சரிங்களா? வறுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் கொஞ்சம் ருசி கொடுக்கும். என்ன அளவு அப்படின்னா, இப்போ ஒரு 50 கிராம் நீங்க கருப்பு கவுனி எடுக்கிறீங்க அப்படின்னா 5 கிராம் பொரிகடலை. அப்பனா அரை கிலோ எடுக்கிறீங்க அப்படின்னா 50 கிராம் பொரிகடலை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. இப்போ சரியான அளவுல நம்ம எடுத்து பொரியா நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்து இப்ப வந்துட்டு ஒரு பேப்பர்ல காத்தோட்டமான பகுதியில வைக்கிறோம். இது என்ன செய்யும் அப்படின்னா அதுல இருக்கிற ஹீட்டை வந்துட்டு நல்லா வந்துட்டு பாத்தீங்கன்னா விலக்கி விட்டுடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போ மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பவுடரா தான் நான் எடுக்கணும். கொஞ்சம் திரியா இருந்தா தப்பு இல்லை. ஆனா ரொம்ப திரியா இருந்தா அதனுடைய டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா உங்களுக்கு கிடைக்காது. அப்புறம் வேகிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். பாத்தீங்களா, நல்லா பட்டு போல அரைச்சிருக்கேன். ரொம்ப பட்டு போலையும் இல்லை, கொஞ்சம் கொரகொரன்னு இருந்தாலும் தப்பு இல்லை. அதுக்கேத்த மாதிரி பதத்தை பார்த்துக்குங்க. இதுதான் பதத்தினுடைய அளவு. இதை தவிர்த்து நீங்க கொஞ்சம் ரொம்ப கொருகொருன்னு போட்டாலோ இல்லை ரொம்ப வந்துட்டு மைய அரைச்சாலோ ருசி இருக்காது. அதுக்கேத்த மாதிரி அரைச்சிக்குங்க. சரிங்களா? இப்ப மூடியாச்சு. எப்படிங்க இப்ப ப்ரிப்பேர் பண்ணணும்? இத மாதிரி மூடி நீங்க ஃப்ரிட்ஜிலேயே வைக்கலாம். ஆனா ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. வெறும் அரிசி தானே, அதனால அது ஒண்ணும் செய்யாது. இருந்தாலும் சொல்றேன், ஆனா ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணுங்கிற கதையே வேண்டாம். அவ்வப்போது நீங்களே இந்த மாதிரி கொஞ்சமா வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற நேரத்துல இந்த மாதிரி பசும்பால் தான் விடுங்க. நல்ல பால் அப்படின்னா அது பசும்பால் தான்.
நான் வந்துட்டு பாலே மனுஷங்க சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விவாதமே போகும். அப்படியே நீங்க சாப்பிட்றதா இருந்தா தயவு செஞ்சு பாக்கெட் பால் இல்லாம பசும்பால் சாப்பிடுங்க. ஏன் பசும்பால் சாப்பிடணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நன்மை தின்மை எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்க ஊர்ல தான் அவங்க செய்யறாங்க, தண்ணி ஊத்துறாங்களா இல்ல வந்துட்டு பால் மாவு போடுறாங்களா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பாக்கெட்ல வர்றது எப்படிப்பட்டது, அது பாலாங்கிறதே வந்துட்டு சந்தேகம் வரும். ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்க அந்த மாதிரிலாம் பண்ணாம பசும்பால் வாங்குங்க உங்க ஏரியால. இப்ப பாருங்க, நான் பாலை வந்துட்டு நல்லா கொதிக்க விடுறேன். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் நம்ம திரிச்சு வச்சிருக்கிற கருப்பு கவுனி பொடியை வந்துட்டு ஆட் பண்றேன். என்ன அளவுல ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப பாருங்க, இப்ப பாலை பாத்துக்கோங்க. நான் ஒரு 150 ml விட்டு இருக்கேன். 150 mlக்கு 3 ஸ்பூன் போடுறேன். நீங்க இதே அளவுக்கு போட்டீங்கன்னா நல்லா வந்துட்டு கிளுகிளுன்னு கட்டியா வரும். ஆனா சில பேரு லிக்விடா தான் குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஜூஸ் மாதிரி, மில்க் மாதிரி, மில்க் ஷேக் மாதிரி கொஞ்சம் கட்டியாவும் கொஞ்சம் லிக்விடா தான் குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சில பேர் கஞ்சியாவே சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. இது வந்து கஞ்சிக்கான அளவு. நல்ல கிளுகிளுன்னு வரும். அவங்களுக்கு ஸ்பூனை கொடுத்தீங்கன்னா வச்சு நல்லா சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாம அவங்க வந்துட்டு வெறுமனியா வந்துட்டு நான் கிளாஸ்லயே குடிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க இதுல 2 ஸ்பூனோ அல்லது 1.5 ஸ்பூனோ போடலாம். உங்களுக்கு அதனுடைய அளவுல இருக்கும். கொதிக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஆஃப் பண்ண வேண்டியதா இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா வந்துட்டு வத்திருச்சு. இந்த பதத்துல தான் நம்ம நாட்டு சர்க்கரையை ஆட் பண்றோம். நாட்டு சர்க்கரை தான் சாப்பிடணுமா? அதுல தானங்க சத்தே இருக்கு. மற்ற சர்க்கரையில வெள்ளை சர்க்கரையில சத்து இருக்கா இல்லையான்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. சில விஷயங்களை நீங்களே வந்துட்டு மாத்திக்கிட்டா மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் பெறும். இப்ப பாருங்க, நாட்டு சர்க்கரையை சுவைக்கு ஏற்பதான் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. இப்போ பொரிகடலை பாத்தீங்கன்னாலோ இல்லைன்னா கருப்பு கவுனி பாத்தீங்கன்னாலோ நல்லாவே அதுல நார்ச்சத்து இருக்கு. நார்ச்சத்து மிகுந்ததுனால செரிமானத்தெல்லாம் இதை அதிகப்படுத்தும். இன்னொரு விஷயம், கருப்பு கவுனி தடை செய்யப்பட்ட அரிசின்னு கூட சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? தடை செய்யப்பட்டதுன்னா மன்னர்கள் குடும்பம், பெரிய பெரிய குடும்பம்லாம் சாப்பிட்டாங்களாம். நம்ம ஆட்களும் அதை சாப்பிட ஆரம்பிச்ச போது அரிசி தட்டுப்பாடு வந்துட்டுன்னு மனசாட்சி இல்லாம ஏழப்பட்டவங்க இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அரிசி தான் இது. இன்னைக்கு இந்த கருப்பு கவுனியை எல்லாரும் சாப்பிட முடியுது. ரொம்ப ருசியானதுங்கிறதையும் கடந்து இதுல இருக்கிற பல சத்துக்கள், அதுவும் சொல்ல போனா இது வந்துட்டு புற்றுநோயை விரட்டி அடிக்கக்கூடியது. அது குறிப்பா பெண்களுக்கு ஏற்படுகின்ற மார்பக புற்றுநோயை இது ரொம்பவே தடுத்து நிறுத்தும். அவ்வளவு அற்புத சக்தி படைத்தது தான் இந்த கருப்பு கவுனி. உடல் எடையை குறைக்கக்கூடியதும் கூட, சுகர் பேஷண்ட்டுக்கு கூட இது ரொம்ப சிறந்தது. உடல் எடையை குறைக்குங்கிறதுனால நீங்க வந்து அண்டர் வெயிட் பேஷண்ட் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரத்தத்துல இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவல்ல குறைத்திடும். குறைத்துட்டு ஆரோக்கியமான உடல் எடையை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு உடம்புல போஷாக்கு கொடுக்குது. நல்ல புரதச்சத்து மிகுந்தது. அதனால இதை எல்லாருமே சாப்பிடலாம். தயவு செஞ்சு வீட்டுல சாப்பிடுங்க. வெந்நீர்ல பயன்படுத்தினாலும் கூட உப்பு போட்டு சாப்பிடலாம். பால்ல உப்பு போட முடியாது. வீட்டுல இப்படி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. பாய்.